அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளி கல்வித்துறை சரியா போட்டிருக்காங்க, இணைந்து நடத்தும் கோடை கொண்டாட்டம் 2025 போட்டிருக்காங்கல்ல. கோடை கொண்டாட்டம் வரக்கூடாது. எப்படி வரணும் அப்படின்னா, கோடை கொண்டாட்டம் இக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, கோடைங்கிறது நிலைமொழி, கொண்டாட்டம்ங்கிறது வருமொழி. நிலைமொழியும் வருமொழியும் சந்திப்பதற்கு ஒரு சந்தி ஒன்று வரும். அந்த சந்தி எது அப்படின்னா இக்கு வரும். இப்போ கோடை கூட்டல் கொண்டாட்டம், கோடை கொண்டாட்டம் இக்கு வரும். பாருங்களேன், கோடை கூட்டல் காற்று, கோடை காற்று. கோடை கூட்டல் சிறப்பு, கோடை சிறப்பு. கோடை கூட்டல் பாடல், கோடை பாடல். அது மாதிரி கோடை கூட்டல் கொண்டாட்டம், கோடை கொண்டாட்டம் இக்கு வரும். ஏன் வரணும் அப்படின்னா, கோடை அப்படிங்கிறதுல டை இருக்கு பார்த்தீங்களா? டையை பிரிச்சோம்னா இட்டு கூட்டல் ஐ வரும். நிலைமொழியில ஐகார ஈற்று சொல் வந்துச்சுன்னா அதை தொடர்ந்து க ச த ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள்ல ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதை தொடர்ந்து ஒட்டெழுத்து வரும். அப்ப கோடை கூட்டல் கொண்டாட்டம், கோடை கொண்டாட்டம் இக்கு வரும். சரிங்களா? இதை எதற்காக சொல்றோம் அப்படின்னா, இது ஒரு பள்ளிக்கூட வாயில். இந்த பள்ளிக்கூட வாயில்ல குழந்தைகளெல்லாம் உள்ள போவாங்க. உள்ள போகும்போது என்ன செய்வாங்க, இந்த பதாகையை பார்த்து விட்டு தான் செல்வார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது கோடை என்பதிலே இக்கு வராது போல இருக்கு அப்படின்னு நினைத்து விட்டார்கள் என்றால் அப்ப மொழி சிதையும் தானே. அப்ப கோடை கொண்டாட்டம் என்பது இக்கு வர வேண்டும் என்பது ஒரு விதி ஒன்று இருக்கிறது. அப்ப விதிப்படிதான் என்ன செய்யணும், இதை அமைக்கணும். அப்ப எப்படி வரணும் அப்படின்னா, கோடை கூட்டல் கொண்டாட்டம், கோடை கொண்டாட்டம் இக்கு போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளை தவிர்த்து எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.